ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெக்கத்தி சட்னி வித்தியாசமான பேரோடு இருக்கிற இந்த சட்னி இட்லி, தோசை, பொங்கலுக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அதை விட ஈவினிங் டைம் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டமான பஜ்ஜி போண்டாவுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மெயினாக ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா கிறிஸ்பியான நெய் ரோஸ்ட்டு ஊற்றி இதை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இட்லிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி தட்டு இட்லி, அதுக்கப்புறமா பொங்கல் பண்ணியிருக்கிறேங்க. இது ஆஸ் யூஸ்வல் எப்பயுமே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது, அதனால் இன்றைக்கி பொங்கல் பண்ணியாச்சு. இந்த ரெசிபியெல்லாம் ஒவ்வொன்றா வரும். அதாவது இந்த தெக்கத்தி சட்னியும் பாசிப்பருப்பு இன்றைக்கி இட்லி பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. அதுவுமே இன்றைக்கி வீடியோ வரும். நல்லா சாஃப்டாக அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இந்த பாசிப்பருப்பு இட்லி. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. மார்னிங் டைம் எடுக்கிறதுல அவ்வளோ ஒரு நல்லது. இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு பொங்கலும் பண்ணியிருக்கேன். அதே சமயத்தில் பாசிப்பருப்பில் இட்லியும் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குதுங்க. இதுக்கு இன்றைக்கி சட்னி, இந்த தெக்கத்தி சட்னி பண்ணியிருக்கேன். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. அதுக்கப்புறம் அரைச்சி விட்ட சாம்பார், நிறைய காய்கறியெல்லாம் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் தான் பண்ணியிருக்கிறேன். அந்த பொங்கலுக்கும் நல்லா இருக்கும், இட்லிக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். இந்த ரெசிபியெல்லாம் பார்க்க முடியாது. எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஒரு சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த சட்னி ரெசிபி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு சிம்பிளாக தான் செய்யணும், அதை டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடியணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. அதுக்காக நான் ஆயில் வந்து கடாயில் விட்டுருக்கிறேன். இதில் நல்லா ஒரு கை ஃபுல்லாக கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு நெல்லிக்காய் சைஸ் புளி, இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இந்த இஞ்சி வந்து நல்லா டைஜஷனுக்காக தான், ஏன்னா கடலைப்பருப்பு போடுறதுனால. அதுக்கப்புறம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஏன்னா கொஞ்சம் இது காரசாரமாக தான் இருக்கணும், அதுக்காக அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2.5 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் ஓரமாக தள்ளி வச்சிடலாங்க. இதில் நல்லா 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 பேர் நான் இன்றைக்கி செய்கிறது வந்து தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாங்க. இப்போ அந்த கடலைப்பருப்பெல்லாம் ஓரமாக தள்ளிட்டு இப்போ அந்த பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்தி அது வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்து சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பை ஓரமாக தள்ளி வச்சுக்கலாங்க. ஏன்னா சீக்கிரமாக அது ரொம்ப செவந்துடும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே ஒரு ஓரமாக தள்ளிக்கலாம். அப்பப்போ நடுவில் கிளறி கொடுக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அது சீக்கிரமாக வேகணும். எல்லா பக்கமும் வெந்து அதனுடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும் வெங்காயம். இந்த சட்னி வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் அந்த புளிப்புத்தன்மையோட.
இதில் வந்து தேங்காய்லாம் சேர்த்த போகிறதில்ல. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலைப்பருப்பு வாசத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவு வேகிட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாகவே கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்தலாங்க. ஏன்னா அது டேஸ்ட்டுக்கு வந்து இந்த கருவேப்பிலை டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு அந்த மணமுமே அவ்வளோ நல்லா இருக்குது இந்த சட்னிக்கு. இப்போ இதை சேர்த்தி நல்லா கிளறி அந்த கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பை சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா வந்து அரைக்கணும். அதனால் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பை ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஒட்டுக்கா தண்ணி விட வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், கெட்டியாக தான் நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை தான் இதில் விட போகிறேன். விட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா அருமையான ஒரு தெக்கத்தி சட்னி, ஒரு டிஃபனுக்கு வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு சட்னி தயார். இந்த சட்னியை கம்பல்சரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. இதை மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. அருமையான இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அது தாளித்த பணியாரத்துக்கும் இன்னுமே நல்லா இருக்குங்க.